சற்று முன்பு கிடைத்துள்ள முக்கிய செய்தி, கனமழை மற்றும் சூறைக்காற்று காரணமாக ராமேஸ்வரத்திலிருந்து சென்னை செல்லக்கூடிய ரயில்கள் மண்டபம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க கேட்கலாம். ராஜ்குமார், குறிப்பாக எந்தெந்த ரயில்கள் மண்டபத்திலிருந்து புறப்படும் என்று அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது? தற்பொழுது அங்கு காற்றின் வேகம் எப்படி இருக்கின்றது சொல்லுங்க.
வணக்கம் மோகன். அதாவது வங்கக்கடல்ல உருவாகியுள்ள புயல் காரணமாக வந்து ராமநாதபுரம் மாவட்டம், குறிப்பாக ராமேஸ்வரம் தீவு பகுதியில் உள்ள ராமேஸ்வரம், மண்டபம், பாம்பன் உள்ளிட்ட பகுதிகளில் வந்து அதாவது சூறைக்காற்றுடன் கூடிய கனமழையானது பெய்து வருகிறது. காற்றின் வேகம் கூட தற்போது வந்து அதிகமாக வீசி வருவதால வந்து இந்த பகுதியில வந்து மழை பெய்து கொண்டிருக்கிறது. இந்த சூழல்ல வந்து சென்னையிலிருந்து நாள்தோறும் வரக்கூடிய ராமேஸ்வரம் வரக்கூடிய சென்னை சேது எக்ஸ்பிரஸ், ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் மற்றும் திருவனந்தபுரம் எக்ஸ்பிரஸ் உள்ளிட்ட அனைத்து ரயில்களும் வந்து தற்போது வந்து மண்டபம் வரை மட்டுமே வந்து நிறுத்தப்பட்டு பயணிகள் அங்கு இறக்கி அங்கிருந்து பேருந்து மூலம் வந்து பயணிகள் வந்து ராமேஸ்வரம் வருகை தந்திருக்காங்க. அதாவது இந்த காற்றின் வேகம் காரணமாக பாம்பன் பாலத்தின் வழியாக ரயில்கள் சூழலில் வந்து சிரமம் ஏற்படுவதன் காரணமாக வந்து நேற்று இரவு வந்து ராமேஸ்வரத்திலிருந்து திருப்பதி செல்லக்கூடிய ரயிலானது 25 நிமிடம் தாமதமாக புறப்படுது. அதனைத் தொடர்ந்து அந்த காற்றின் வேகம் தற்போது வரை குறையாமல் தற்போது வரை நீடித்து வருவதாக வந்து இந்த பாம்பன் பாலத்தில் வந்து சீனல் வந்து சரியாக விழுவதன் காரணமாக வந்து தற்போது வந்து அனைத்து ரயில்களும், அதாவது ராமேஸ்வரம் வரக்கூடிய சென்னை வண்டி 2 வண்டிகளும், அதே போல திருவனந்தபுரத்திலிருந்து ராமேஸ்வரம் வரக்கூடிய ரயில் மற்றும் வந்து மதுரையிலிருந்து ராமேஸ்வரம் வரக்கூடிய அனைத்து ரயில்களும் வந்து தற்போது வந்து மண்டபம் வரை மட்டுமே இயக்கப்பட்டு வருகிறது. அதே போல வந்து ரயில்வே சார்பில் வந்து சென்னை ரயில்வே சார்பில் வந்து மீண்டும் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது இன்று மாலை புறப்படக்கூடிய அனைத்து ரயில்களும், அதாவது சென்னை ராமேஸ்வரம் டு சென்னை செல்லக்கூடிய அனைத்து ரயில்களும் வந்து மண்டபம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் எனவும் தெற்கு ரயில்வே சார்பாக தெரிவித்திருக்காங்க மோகன்.
விரிவான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜ்குமார். காரைக்கால் மாவட்டத்தைச் சேர்ந்த 300க்கும்